ஹாய் மக்களே, welcome to A V promoters channel. நாம நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒரு ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்ல டூ பிஹெச்கே வீடு, அதுவும் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம். வாங்க வந்து பாருங்க. பெரிய கார் பார்க்கிங் சைஸோட சைஸ் பாருங்க. உங்களுக்கு நல்லா நீங்க கார் பார்த்தீங்கன்னா பெரிய இனோவா காரே விட்டுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசியஸா இருக்கு உங்களுக்கு பார்க்கிங். ஹால் பாருங்க, ஹால் நல்லா ஸ்பேசியஸாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே ஒரு சின்னதாக ஒரு மல்டிமீடியா டிவி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் உங்களுக்கு பர்கோலா செட்டப் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன், மாடுலர் கிச்சன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். கபோர்டு ஒர்க்குமே ஃபுல் ஃபர்னிஷ் பண்ணியிருக்கிறாங்க கிச்சனில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு பெட்ரூம், பெட்ரூம் ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது போக உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடும். அதுலேயுமே உங்களுக்கு ஒரு இந்திய ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில ரெண்டு புள்ளி அறுபது சென்ட்ல நாற்பத்தி மூணு லட்சத்திற்கு இந்த வீடு உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரலாம். திசை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை பார்த்துருக்கு. பில்டிங் அப்ரூவல், பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே இந்த வீட்டுக்கு இருக்கனால லோனுமே நாங்க ஈஸியா மூவ் பண்ணி வாங்கி தந்துடுறோம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஏவி ப்ரொமோட்டர்ஸுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.